அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் எமது செய்தி வாசிப்பாளர் கஜிதா. வணக்கம் கஜிதா.
வணக்கம் டிலக்ஷி.
இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. அனுரவுக்கு அமோக வெற்றி, சாதனை படைத்தது தேசிய மக்கள் சக்தி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. எவரும் ஐம்பது வீத வாக்குகளை பெறாததால் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு ஜனாதிபதி ஜனாதிபதியாக தெரிவு என்ற தலைப்பில் காணப்படுகின்றது. அதன் பிரதான செய்தியை பார்த்தோமானால், நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகள் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது அளிக்கப்பட்டுள்ள மொத்த வாக்கு வீதத்தில் நாற்பத்தி இரண்டு தசம் முப்பத்தி ஒரு வீதமாகும். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதமான வாக்குகளை பெறாத நிலையில் இரண்டாவது விருப்பு வாக்குகள் என்னும் செயற்பாடு நடைபெற்றதூடாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது பதிமூன்று லட்சத்து அது அறுபதாயிரத்து பதினாறு மேலதிக வாக்குகளால் அமோக வெற்றி, நாடு அனுரவிடம், மக்கள் அவருடன் இன்று ஜனாதிபதியாக பதவியேற்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விடவும் பதிமூன்று லட்சத்து அறுபதாயிரத்து பதினாறு மேலதிக வாக்குகளினால் அமோக வெற்றி பெற்று நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியானார். இந்நிலையில் அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதம நீதியரசர் முன்னிலையில் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்ய உள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக எம் அனைவரதும் வெற்றி, வாருங்கள் கைகோர்ப்போம், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், கனவை முழுமையாக யதார்த்த பூர்வமாக அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்று அவசியமாகும். சிங்கள தமிழ் முஸ்லிம்களாக அமை எம் அனைவரும் ஒன்று சேர்ந்த வலிமை ஆரம்பிக்கப்படுகின்ற யுகத்தில் அடிக்கல்லாக அமையும். அதன் மீதுதான் புதிய மறுமலர்ச்சி யுகம் கட்டியெழுப்பப்படும். வாருங்கள், நாங்கள் அதற்காக கைகோத்துக் கொள்வோம் என்று புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கின்றார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தபால் மூலமும் அனுரவை முன்னணி என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்குகளில் பெரும்பாலானவை அனுரகுமார திசாநாயக்கவுக்கே வழங்கப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு மாவட்டங்களில் அவர் முன்னிலை பெறும் நிலை உருவாகி இருந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பிரதமர் ஆகிறார் ஹரிணி அமரசூரிய என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அது விரிவான செய்தியாக அனுரகுமார திசாநாயக தலைமையிலான காபந்து அரசாங்கத்தின் பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கூட்டு முயற்சியால் கிடைத்த வெற்றி அனுரகுமார தெரிவிப்பு என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. கிடைத்துள்ள வெற்றி என்னுடையதல்ல, எமது கூட்டு முயற்சியின் பெறுபேறாகும் என்பதுடன் எம் அனைவரதும் வெற்றியாகும் என ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தி, ஜனாதிபதியாக இன்று பதவியேற்கின்றார் அனுர, பதினைந்து அமைச்சுகளின் செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கையின் ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பிரதம நீதியரசர் ஜெயந்த சூரிய முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். பதவி பிரமாண நிகழ்வு இன்று திங்கட்கிழமை காலை பத்து மணியளவில் ஜனாதிபதி செயலகத்தில் மிக எளிமையான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியை தெரிவு செய்யும் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று சதவீத வாக்குகளை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார் என்ற என்ற செய்தியும் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பெரும்பான்மை மக்களால் அனுரகுமார நிராகரிப்பு பாட்டலி சம்பிக்க கூறுகிறார் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. பெரும்பான்மையான மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவை நிராகரித்துள்ளதாகவும் இதனால் பெரும்பான்மை மக்கள் ஆணை தமக்கு கிடைத்ததை போன்று நடந்து கொள்ளும் உரிமை தேசிய மக்கள் சக்தியினருக்கு கிடையாது என்று பாட்டலி சம்பிக்க கூறுகிறார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பாசமிகு குழந்தையை நான் ஒப்படைக்கின்றேன், பதவி விலகிய ஜனாதிபதி ரணில் அனுரகுமாராவுக்கு தெரிவிப்பு, மக்களுக்கு நன்றி கூறுகின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நாட்டில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவருக்கு ஆதரவளிப்பதாகவும் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கா அறிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மொட்டு எம்பிக்களின் கோட்டைகளில் வெற்றி கொடியை நாட்டிய அனுர என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொந்த தொகுதியில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளமையின் மூலம் மக்களின் ஆதரவு தொடர்பான சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. மஹிந்தானந்தா அளுத்கமகேயின் சொந்த தொகுதியான நாவலப்பிட்டியில் அனுரகுமார மற்றும் சஜித் பிரேமதாஸ் ஆகியோர் இருபத்தி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ள இருபத்தெட்டாயிரத்துக்கும் மேல் வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ரணில் விக்ரமசிங்க பத்தொன்பதாயிரத்து நாற்று நானூற்றி எழுபது வாக்குகளை மாத்திரமே பெற்றுக் கொண்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்த செய்தியாக சமூக நீதியை உள்ளடக்கிய புதிய இலங்கைக்கான ஆரம்பம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதில் விரிவான செய்தியாக அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றி பன்மு பன்முகத்துவம், சமூக நீதி ஆகிய கொள்கைகளை உள்ளடக்கிய புதிய இலங்கைக்கான ஆரம்பமாக அமையும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எவருக்கும் ஐம்பது வீத வாக்குகள் இல்லை, இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணல். ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதற் தடவையாக எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்காமையினால் இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை எண்ணும் நிலைமை இம்முறை ஏற்பட்டிருந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார் பொது வேட்பாளர் அரியநேத்திரன். வடக்கு கிழக்கு ஐந்து மாவட்டங்களில் யாழில் இரண்டாம் இடம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நாட்டில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது கூட்டமைப்பினரால் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட பாக்கியசெல்வன் அரியநேத்திரன் மொத்தமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். இது செல்லுபடியான வாக்குகளில் ஒன்று தசம் ஏழு சதவீதமாக சதவீதமாகும். மிக காத்திரமானதும் கருதப்படும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் குறித்த சில தமிழ் தேசிய கட்சியின் அரசியல் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இரண்டாவது விருப்பு வாக்கில் முறைகேடு, அவசியம் ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவசியம் ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் சட்டத்துக்கு அமைய விருப்பு வாக்கு எண்ணப்படவில்லை, ஜனநாயகத்தை விமர்சனத்துக்குள்ளாக்க மாட்டோம் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால் விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் தேர்தல் சட்டத்துக்கு அமைய முன்னெடுக்கப்படவில்லை. தேர்தல் கடமைகளின் போது அரசியல் ரீதியாக பக்கச்சார்பற்ற செயற்பாடுகள் அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி தேர்தல்கள் முடிவுகள் வெளியிடப்பட்ட போது முதல் இரு இடங்களை பிடித்த இரு வேட்பாளர்களுமே என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தங்களின் ஆட்சியிலேனும் தமிழர்களின் நெடும் துயருக்கு முடிவு கட்ட வேண்டும், அனுரகுமாரவுக்கு ஸ்ரீதரன் எம்பி வாழ்த்து என்ற தலைப்பினூடாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியான எஸ் ஸ்ரீதரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த இறுதி செய்தியாக வீரகேசரியின் வடக்கு கிழக்கில் சஜித் முதல் இடம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச வடகிழக்கிலும் ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலும் மொத்தமாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு எனும் அதிகூடிய வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கின்றார். நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரையும் ஆதரிப்பது என்பது என்னும் விடயத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை சேர்ந்தவர்கள்தான் ஆதரித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்த செய்தியாக வடக்கு வாக்களிப்பில் அதிர்ச்சியும் அதிசயமும் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் பட்டியலில் யாழ் மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளதுடன் பிரபல்யமல்லாத முகவரியற்ற சிங்கள வேட்பாளர்களுக்கு கூட வாக்குகளை அள்ளி கொடுத்த மாவட்டமாகவும் பதிவாகியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இடம்பெற்றுள்ளன.
அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தை பார்த்தோமானால், வரலாற்றில் இடம்பெற்ற மிக அமைதியான வாக்களிப்பு என்ற தலையங்கத்தின் ஊடாக ஆசிரியர் தலையங்கம் வரையப்பட்டுள்ளது. அதன் செய்தியாக பார்த்தோமானால், இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முதல் சுற்று வாக்கு எண்ணும் நடவடிக்கையின் போது எவரும் ஐம்பது வீதத்தை பெறாததால் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டே புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டார். நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் சனிக்கிழமை நாடளாவிய ரீதியில் மிகவும் அமைதியாக வன்முறைகள் இல்லாத சூழலில் நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு இவ்வாறு அமைதியான முறையில் எவ்விதமான அழுத்தங்களும் வன்முறை சம்பவங்களும் இன்றி நடைபெற்றமை தேர்தல் வரலாற்றில் முக்கியத்துவமாக அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ள என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது புதிய தலைமைத்துவத்திற்கு முன்னால் காத்திருக்கும் பாரிய சவால்கள் என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான காலகட்டத்திற்குள் இலங்கை இப்போது பிரவேசித்திருக்கிறது. ஆம், இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் உள்ள பதிமூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட வாக்களிப்பு நிலையங்களில் கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. நாட்டின் ஒரு ஒரு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்களில் சுமார் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு மானோ மானோர் வாக்குப்பதிவில் பங்கேற்றிருந்தனர். உண்மையிலேயே நாட்டினதும் அரசாங்கத்தினதும் தலைவராக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்கவிருப்பது இலங்கையின் அரசியல் பரப்பில் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான மாற்றத்தை குறிக்கிறது. ஏனெனில் தொழிலாளர் வர்க்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு கட்சி அதிகாரத்திற்கு வருவது இதே முதல் முறையாகும் என்ற செய்தி தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றுள்ளது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியை பார்த்தோமானால், ஜப்பானில் வெள்ளம், மண் சரிவு, ஒருவர் பலி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அது விரிவான செய்தியாக, மத்திய ஜப்பானில் அடைமழை காரணமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களில் சிக்கி குறைந்தது ஒருவர் உயிரிழந்ததுடன் ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர். கடந்த ஜனவரி மாதம் குறைந்தது முன்னூற்றி பதினெட்டு பேரை பலி கொண்ட பூமி அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்ற பிரதேசத்தில் இந்த மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தம் இடம்பெற்றது. மேற்படி வெள்ளம் மண் சரிவு அனர்த்தத்தையொட்டி அந்த பிரதேசத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய விளையாட்டுச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது இலங்கையின் வெற்றிக்கு இரண்டு விக்கெட்டுகளே தேவை, நியூசிலாந்தின் வெற்றிக்கு அறுபத்தி எட்டு ஓட்டங்கள் தேவை என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக, காலி சர்வதேச விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் கிரிக்கெட் போட்டியில் இலங்கையினால் நிர்ணயிக்கப்பட்ட இருநூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடி வரும் நியூசிலாந்து நான்காம் நாள் ஆட்ட நேர முடிவில் எட்டு விக்கெட்களை இழந்து இருநூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்று சற்று இக்கட்டான நிலையில் இருந்தது. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு இலங்கைக்கு இரண்டு விக்கெட்களை வீழ்த்த வேண்டியுள்ளதுடன் நியூசிலாந்துக்கு மேலும் அறுபத்தி அறுபத்தி எட்டு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியை பார்த்தோமானால் பாகிஸ்தானை வெளுத்து காட்டிய பங்களாதேஷ் இந்தியாவிடம் வாங்கி காட்டியது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பாகிஸ்தானை அதன் சொந்த நாட்டில் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் வெளுத்து கட்டிய பங்களாதேஷ் இந்தியாவுக்கு எதிராக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதலாவது போட்டியில் வாங்கி கட்டியது. சென்னை சேப்பாக்கம் எனும் ஏ சிதம்பரம் விளையாட்டரங்கில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நான்கு நாட்களுக்குள் நிறைவடைந்த முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் பங்களாதேஷை இருநூற்றி எண்பது ஓட்டங்களால் மிக இலகுவாக வெற்றி கொண்டது இந்தியா. இந்த வெற்றியுடன் இரண்டு போட்டிகள் கொண்ட ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இந்தியா முன்னிலை அடைந்துள்ளது. அத்துடன் ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அணியில் அணிகளின் நிலையில் இந்தியா எழுபத்தி ஒரு தசம் ஆறு ஏழு சதவீத புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுர வெற்றி இன்று பதவி பிரமாணம். பதினைந்து அமைச்சுக்கள் செயலாளர்களின் கீழ் அமைச்சு நிர்வாகம். ராஜபக்ச கோட்டை சரிந்தது. தமிழ் பொது வேட்பாளருக்கும் குறைந்த வாக்குகள். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியால் ராஜதந்திரிகள் அதிர்ச்சி என்ற தலைப்பினூ தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி தமிழன் பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான வலம்புரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுர தெரிவு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக தெரிவு செய்யப்பட்டார். தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க நேற்றிரவு அதனை அறிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக அனுர அவர்களே பாசமிகு குழந்தையை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தியாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவருக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட ஊடக அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை எனும் அன்புக்குரிய குழந்தையை சவால் மிகு தொங்கு பாலத்தின் ஊடாக தான் இதுவரை பாதுகாப்பாக கொண்டு வந்துள்ளேன். தற்போதைய ஜனாதிபதி அந்த குழந்தையை இன்னும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தின் ஊடாக கொண்டு வர முடியும் என நம்புகிறேன் நம்புகிறேன் எனவும் கூறினார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக அனுரா கடந்து வந்த பாதை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி வந்து பதினைந்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக வெற்றி அனைவருக்கும் சொந்தமானது அனுர என்ற தலைப்பினூடாக செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் பிரதான செய்தியாக இந்த வெற்றி நம் அனைவருக்கும் சொந்தமானது என ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் பல நூற்று நூற்றாண்டுகளாக நாம் வளர்த்து வந்த கனவு இறுதியாக நனவாகும். இந்த சாதனை எந்த ஒரு நபரின் உழைப்பின் விளைவு அல்ல, ஆனால் நூறாயிரக்கணக்கில் உங்கள் கூட்டு முயற்சியில் உங்கள் அர்ப்பணிப்பு எங்களை வெற்றியாக்கியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
தமிழன் பத்திரிகையின் இன்றைய ஆசிரியர் செய்தியாக இடம்பெற்றிருப்பது தேர்தல் சொல்வதென்ன என்ற தலைப்பினூடாக காணப்படுகின்றது. இதை விரிவாக பார்ப்போமானால், இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் வன்முறைகளற்ற மிக அமைதியான வாக்களிப்பு நேற்று முன்தினம் ஜனாதிபதி தேர்தலையொட்டி நடைபெற்று முடிந்திருக்கிறது. வாக்களிப்புக்கு பின்னரான விடயங்களும் வாக்கு எண்ணிக்கையில் தொடங்கி உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியிடுவது வரையான செயற்பாடுகளும் வன்முறைகள் குழப்பங்களின்றி முடிவுற்றதால் இது வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தலாக கருதப்படுகிறது. மிகுந்த மக்கள் செல்வாக்குடன் அதிகாரத்துக்கு வந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை மக்களே குறுகிய காலத்தில் கிளர்ந்தெழுந்து நாட்டை விட்டு துரத்திய சீற்றத்தின் பின்னணியில் இந்த தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. அந்த அரகலிய சீற்றத்தின் மூலம் மக்கள் அரசியல் முறைமை மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றை வலியுறுத்தி நின்றனர். ஆனால் அதற்கு வாய்ப்பளிக்கப்படாத நிலையில் இர இரண்டு ஆண்டுகள் கழித்து இந்த தேர்தல் நடத்தப்பட்டது. முன்னைய ஆட்சியாளரை வெகுண்டெழுத்து துரத்திய மக்கள் அதை அடுத்து ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தினூடாக எதிர்பார்த்த முறை மாற்றம் வராமையால் அதிருப்தியில் உள்ளனர். அந்த அதிருப்தியை ஆட்சேபத்தை வாக்களிப்பு மூலம் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையே தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்தி நிற்கின்றன என்ற செய்தி ஆசிரியர் செய்தியாக தமிழன் பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளது.
வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மக்களுக்கு நன்றி தேர்தல் ஆணைக்குழு என்ற தலைப்பினூடாக செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியாக தேர்தலின் போது அமைதியான முறையில் செயற்பட்டதற்காக மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்தார். ஏனைய தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக ரணில் தோல்வி. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வி அடைந்துள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. ஜனாதிபதியாக அனுர இன்று பதவியேற்றுள்ளார். ஹரிணி பிரம ஹரிணி பிரதமராக ப நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவியேற்றுள்ளார். அடுத்த செய்தியாக வலம்புரி பத்திரிகையின் கட்டமிடப்பட்ட செய்தியாக காணப்படுகின்றது. தமிழர் பகுதியில் அரியநேத்திரனுக்கு அதிகளவான வாக்கு. தமிழர் பகுதியில் ப அரியநேத்திரனுக்கு அதிகளவான வாக்குகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வன் அரியநேத்திரனுக்கு வடக்கு கிழக்கில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கப்பெற்றுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த இறுதி செய்தியாக பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. ஒன்பது ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவியேற்றுள்ளார். பதவியேற்றுள்ள நிலையில் பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுர ஜனாதிபதியாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அதே நிமிடத்தில் தற்போதைய அரசாங்கம் செயலிழக்கும், அதாவது அமைச்சரவை தானா தாமதமாகவே கலைந்துவிடும். அதேவேளை அனுரவிடம் எம்பி பதவி வெற்றிடத்துக்கு ஒருவர் எம்பியாக நியமிக்கப்படுவார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுர மற்றும் புதிய எம்பிக்கள் உட்பட ஐவர் கொன்ற அமைச்சரவை நியமிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்றம் கலைக்கப்படும். பாராளுமன்ற தேர்தல் நடந்து நடந்து முடியும் வரை அந்த ஐவர் கொண்ட அமைச்சரவை காபந்து அரசாங்கமாக இயங்கும் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லட்சிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
கஜிதா திருநாவுக்கரசு. வணக்கம்.